சாய் சமையலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்னைக்கு ஒரு ரெசிபி பண்ண போகிறேன். இது சின்ன வெங்காயம். இந்த சின்ன வெங்காயத்தில் ஒரு தொக்கு பண்ண போகிறேன். அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, சின்ன வெங்காயத்தை நல்லா உரிச்சுக்கிடுவோம். இது பொடுசாக எடுத்து வச்சுருக்கேன். நிறைய வெங்காயம் வாங்கி அதில் பெருசு பெருசாக எடுத்துட்டு சின்ன சின்ன வெங்காயமாகவும் எடுத்து வச்சுருக்கேன். இதே க்ளீன் பண்ணிக்கிறேன். அதுக்கு முன்னாடி பாருங்க, இது வந்து பெங்களூர் வத்தல்
ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் மறுபடியும் சொல்லுங்கள்.
கொடுக்கும், காஷ்மீர். இது வந்து காஷ்மீர் வத்தல், பெங்களூர் வத்தல். எங் பெங்களூரில் நிறையா இருக்கும். நாங்கள் மங்களூரில் இருந்தோன்னு சொன்னேன்ல, அங்கே இருந்தது. அதனால் இந்த வத்தல் யூஸ் பண்ணுவோம். இது வத்தல் பாருங்க. ஒரு எலுமிச்சம்பழம், சின்ன எலுமிச்சம்பழம் போட்டு புளி பாருங்க, கொஞ்சம் போல் வெல்லம். வெங்காயத்தை போட்டுக்கிறோம். க்ளீன் பண்ணி போட்டு நல்லா அரைக்கணும். ஊற்றிக்கிடுவோம். தண்ணி விட்டேன். மண் கலயத்தில் தான் உப்பு போட்டு வச்சுருக்கேன். அதில் நம்ம உப்பு கையில் அள்ளி போட்டால் தான் ருசி. வேணுங்கிற அளவு உப்பு போட்டுக்குவோம். சூப்பராக இருக்கும். பாருங்கள், ஸ்டவ் பற்ற வச்சு சட்டி தூக்கி வச்சுக்கிடுவோம். கொஞ்சம் எண்ணெய் கூட மட்டும் ஊற்றிக்கோங்க. நான் சன்ஃப்ளவர் ஆயில் வாங்கியிருக்கேன். இது வச்சு காஞ்சோடனே கடுகு போட்டுக்கிடுவோம் தாளிக்கிறதுக்கு. இதுக்கு கருவேப்பிலை போடக்கூடாது. அரை பாருங்க, கடுகு அதை மொத்தமாக போட்டால் மேலே அடிச்சிடும். அதனால கொஞ்சம் கொஞ்சமாகவும் அப்படியே நல்லா இது இப்படி தெறிக்கும். மூடி வச்சுக்கோங்க. நல்லா வற்றி பெற சுருண்டு வரும். இந்த எண்ணெய், இந்த தண்ணி லேசாக தண்ணியெல்லாம் வற்றி இப்படி சுருண்டு வரும். வச்சுக்கிட்டிங்கன்னா ஒரு மாதம், ஒரு பத்து நாள் இருபது நாளைக்கு கூட ஒன்றுமே செய்யாது. ஒரு மாதம் வரைக்கும் வச்சு சாப்பிடலாம். சாதத்துக்கு சாதத்தை வடித்த உடனே வேலைக்கு போய்ட்டு கொதிக்கட்டும் நல்லா. இருபதாயிரம் பாருங்க, இப்படி பாருங்க, இப்படி நல்லா வரும். இன்னும் அதை உங்களுக்கு வேணும்னா இதில் நம்ம இன்னும் கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றிக்கிடலாம். ஆனால் இந்த வயசானவங்க, சின்ன குழந்தைங்களுக்கெல்லாம் எண்ணெய் கொடுத்தா ரொம்ப நெஞ்சில் இந்த வருது வருங்க, அப்படியே எண்ணெய் மிதந்து அப்படியே வரும். அதில் உங்களுக்கு எண்ணெய் வேணும்னா நல்லெண்ணெய் மேலே ஊற்றிக்கலாம். நான் எண்ணெய் வேண்டாம், பெரிய ஆளுங்க சின்ன பிள்ளைகளுக்கெல்லாம் நெஞ்சுக்குள்ளேயே நிற்கும்னு அப்படியே வச்சுருக்கேன். இதை நல்லா இருக்குங்க, டேஸ்ட்டாக இருக்கும். ஒன்றுமே இல்லை. வெங்காயம், சின்ன வெங்காயம், வத்தல், புளி, உப்பு, அவ்வளோதான். அது புளி கொஞ்சம் போல் பேருக்காக டேஸ்ட்டுக்காக போட்டிருக்கு. வெல்லம் கொஞ்சம் போல் போட்டிருக்கேன். இது ரெடி ஆயிடுச்சு. இறக்கி வச்சுட்டு தோசை சுட்டு காமிக்க எப்படி சாப்பிட்றதுன்னு. தோசை அதுக்கு எப்படி சுட்டு எப்படி சாப்பிட்றதுன்னு காமிக்கேன் பாருங்கள். அரிசி மாவு இந்த தோசைக்கு இவ்வளோ நைஸாக சுடக்கூடாது, கொஞ்சம் மந்தமாக இருக்கணும். அப்போ டேஸ்ட்டாக. திருப்பி போடக்கூடாது இந்த தோசையை. அப்படியே வச்சு இப்படி இதை நீங்கள் உங்களுக்கு நைஸாக வேணும்னா நீங்கள் நைஸாகவே பண்ணிக்கலாம். நான் இந்த சட்னிக்கு இப்படி இருந்தால் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் பாருங்கள், எண்ணெயும் ஜாஸ்தி ஊற்றலை. இது நல்லா வெந்து வரும். பால் தண்ணியே அப்படியே சாஃப்டாக இருக்கும். மூடி வச்சுருங்க, அப்போ தான். இந்த பாருங்கள், இந்த எப்படி வந்திருக்குன்னு பாருங்க, சூப்பராக வந்திருக்கும். கொஞ்சம் சட்னியை எடுத்து இப்படி வச்சு தொட்டு சாப்பிட்டு பாருங்க, செமையாக இருக்கும். நான் இப்போ டேஸ்ட்டு பார்க்குறேன். வெங்காய சட்னி, வெங்காய தொக்கில் இன்றைக்கி தோசை சுட்டு சாப்பிடுதேன். இதே மாதிரி வச்சு கொடுங்க. ரொம்ப ஆரோக்கியமானது, ரொம்ப நல்லது. நெஞ்சு சளி எடுத்துரும், ரொம்ப நல்லது. வயசானவங்களேருந்து சின்ன பிள்ளைங்க வரைக்கும் சாப்பிட்லாம். இதை வச்சு பாருங்கள். ம் சூப்பராக இருக்குது. நீங்கள் இதே மாதிரி சாப்பிட்டு பாருங்கள், செய்யுங்க, சாப்பிடுங்க, டேஸ்ட்டு பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நன் நாங்கள் இன்னும் இதே மாதிரி ரெசிபி பண்ணி காட்டுறோம். முந்தி பண்ணிக்கிட்டு இருந்தேன், இப்போ முடியலை. அதனால் இன்னும் அதே மாதிரி செஞ்சு சாப்பிடுவோம். இன்னும் புது புது லைக் கொடுங்க, ஷேர் கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டனை ஒத்த மறந்துடாதீங்க. நன்றி, வணக்கம். இன்னொரு ரெசிபியுடன் சந்திப்போம்.